உடல் சூடு குறையணும், உடல் எப்போதும் பளபளன்னு இருக்கணும். அதுக்கு ஏதாவது உணவு இருக்கா அப்படின்னா சூப்பர் உணவு இருக்குது, அருமையான உணவு. குக்கும்பர் வச்சு மிகச்சிறப்பாக நீங்கள் உணவு செய்ய முடியும். குதூகலமான குக்கும்பர் டேஸ்ட்டாக செய்யலாம். நீங்கள் ரெண்டு வெள்ளரி பிஞ்சு மிகச்சிறப்பாக இருக்கணும். அழகாக கழுவி மென்மையாக அதை எடுத்து வச்சுக்கணும். இதை தயார் பண்ணும் பொழுது அது ஒரு சுக ஆனந்தமாக தயார் செய்யணும். அது நம்ம உடம்பு உள்ளே போய் ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். கோடை காலங்களில் உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுப்பதற்கு அற்புத உணவு. உடம்பு எனர்ஜியாக இருக்கிறது மிகச்சிறப்பான உணவு. பச்சை பயிறு பாசிப்பயிறு ரெண்டு கைப்பிடி எடுத்து அல்லது ஒரு கைப்பிடி எடுத்து அவரவர் கைப்பிடிக்கு, சில பேர் வந்து மற்றவர்களை செய்ய சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கை சிறிய கையாக இருக்கலாம், பெரிய கையாக இருக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் கையால் ஒரு கைப்பிடி போதும். குறைந்து சாப்பிடக்கூடிய நபராக இருந்தால், இல்லைனா ரெண்டு கைப்பிடி உங்கள் கையால் தான் அள்ளி வைக்கணும். ஒரு கைப்பிடி எடுத்து தண்ணியில் ஊற வைங்க. இந்த குக்கும்பர் உணவை செய்வதற்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே பாசிப்பயிறு ஊற வச்சிடணும். ஒரு கைப்பிடி பாசிப்பயிறுங்கிறது நார்மல் போதுமானது. அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு கைப்பிடி பாசிப்பயிறு நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து ஊற வச்சுட்டு அதன் பிறகு இந்த வெள்ளரிக்காயை பொடி பொடியாக வெட்டணும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கொஞ்சம் பொடி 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 பொடியாக வெட்டணும். உங்களுக்கு பச்சை மிளகா தான் பிடிக்கும்னா வேறு வழியே இல்லை அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகா எடுத்து பொடி பொடியாக வெட்டுங்க. இல்லைன்னா ஒரு குடமிளகா எடுத்து பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப ருசியான உணவு, இயற்கை உணவு, ஆன்மீக அதிசிறந்த உணவு, மிகச்சிறப்பான சமையல் அல்லாத உணவு. கொஞ்சம் மிளகுத்தூளை சேர்த்து நல்லா கலக்கிட்டு இந்து உப்பு போட்டு இது எல்லாமே வெட்டி தயார் செஞ்சுருக்கோம்ல, எல்லாத்தையும் மொத்தமாக கலக்கி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ருசி அதிகமாக இருக்கும். பாசிப்பயிறு ஒரு பக்கம், வெள்ளரி பிஞ்சு ஒரு பக்கம், ரெண்டையும் ஒன்றா கலந்துருங்க. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கலந்துக்கோங்க. இல்லை மிளகுத்தூள் வேண்டாம் அப்படின்னா சீரகத்தூள் கலந்துக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அதில் பச்சை மிளகாய் இல்லைன்னா குடை மிளகாய். பச்சை மிளகாய் அவ்வளோ முக்கியத்துவம் கிடையாது. உங்களுக்கு வேறு பிடிக்காது, இதுதான் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் சீரகத்தூளும் சேர்க்கலாம், மிளகுத்தூளும் சேர்க்கலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். உப்பு உங்களுக்கு பிடிக்குதா சேர்த்துக்கங்க. இது எல்லாமே ஒரு தடவை நீங்கள் ட்ரையலாக பார்த்தா தான் அடுத்தடுத்த முறைகளில் ரொம்ப ருசியாக அந்த உணவை செய்ய முடியும். கொஞ்சம் பொறுமையோடு அன்போடு செஞ்சோம் அப்படின்னா இந்த உணவை நீங்கள் தயார் செய்ய முடியும். சமையல் கிடையாது, கேஸு கிடையவே கிடையாது. சூடுபடுத்தி வெப்பப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சக்தியை வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பான இயற்கை உணவு, நோ ஆயில் நோ பாயில், எந்த விதமான கெமிக்கல்ஸும் கிடையாது. இயல்பாக இயற்கையாக உடனே செஞ்சு அப்படியே வாய்க்குள்ள மென்று ரசித்து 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 சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை கடிச்சு ரசிக்கிறீங்க பாருங்கள், அதுதான் பயிற்சி.
கடித்து ரசித்து மென்மையாக அப்படியே சாப்பிட்டு உள்ளே அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால் உடல் எடையிலையும் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும், உடம்பும் குளிர்ச்சியாகும், சரீர குற்றங்கள் நீங்கும், ஆரோக்கிய உணவு சாப்பிட்டதற்கான சக்தி ஊட்டமும் உங்களுக்கு கிடைக்கும். மிகச்சிறப்பாக இருக்கும். என்னுடைய நேரடி பயிற்சிகள் நிறைய நடக்குது உலக நாடுகள் முழுக்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் இருக்குது, உடனே பாருங்கள், நேரடியாக வாங்க.